அம்மா என்னடி? ஏம்மா எங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு என்ன ட்ரெஸ்ஸுமா எடுத்து வச்சிருக்கீங்க? ஏன் இப்ப போட்டுருக்க ட்ரெஸ் நல்லா தானே கிடக்கு, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன துணி வேணுமா? என்னது பம்சனா? எந்த பம்சனுக்கு போறீங்களா? என்னம்மா தெரியாத மாதிரி கேக்குறீங்க? ஆயா தாத்தா வீட்டுக்கு போகணும், அத்தைக்கு பாப்பா பிறந்திருக்கு, அதுக்கு பேர் வைக்கிறாங்க இன்னைக்குன்னு நேத்திக்கு அப்பா சொன்னாருல, அதனால இன்னைக்கு எல்லாரும் கிளம்பி போகணும்னு சொன்னாரேம்மா. என்னது பம்சன் போனமா? உங்க அப்பங்காரன் அறிவு இல்லாம பேசுறானா நீங்களும் உடனே ஆஹா ஓஹோன்னு துள்ளி குச்சிட்டு கிடைக்கீங்க. நாம எங்கேயும் போக போறதில்ல, வீட்டுல பருப்பு சோறு ஆக்குறேன், தின்னுபிட்டு போய் படிக்கிற வேலையை பாருங்க. நாளையில இருந்து பள்ளிக்கூடம் வேற திறக்குது, அதை ஏதாச்சும் கொஞ்சமா நினைப்பு இருக்கா பாரு. ஏம்மா ஏம்மா இப்படி பண்றீங்க? அத்தைக்கு பாப்பா பிறந்தப்ப நீங்க மட்டும் ஆஸ்பத்திரியில போய் பாத்தீங்களா? நாங்களும் பார்க்க வரோம்னு சொன்னதுக்கு அப்பெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டீங்க. இப்பயும் பார்க்க போக போறது இல்லைன்னு சொல்றீங்க. அப்ப எப்பதான் அத்தையோட பாப்பாவை எங்களுக்கு காட்டுவீங்க? உங்க அத்தையோட பாப்பாவை பார்த்தாலும் பார்க்கலனாலும் ஒண்ணும் ஆக போறது கிடையாது. போய் படிக்கிற வேலையை பாருங்க, போங்க.
சவிதா
அப்பா பாருங்கப்பா அம்மாவை, அத்தையோட பாப்பாவை பார்க்க போலான்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்போ என்னடா அம்மா எந்த ஃபங்க்ஷனுக்கு போக போறதுல போய் புக் எடுத்து வச்சு படிக்கணும்னு சொல்றாங்க.
ஏடி என்ன நீ பண்ணிட்டு கிடக்க?
ம் பார்த்தா தெரியல, சோறு பொங்கிட்டு கிடக்கேன்.
என்னது சோறு பொங்கிட்டு கிடக்கியா? ஏடி நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு வீட்டுக்கு போகணும், வீட்டுல ஒரு விசேஷம் வச்சுக்கிட்டு இப்படிதான் வீட்டுல நீ சோறு பொங்குவியா?
இங்க பாருங்க, நாளை இங்கே வரல, சும்மா கட்டி வெறுப்பேத்திட்டு கிடக்காம போய் வேலையை பாருங்க.
ஏடி ஏன் நீ இப்படி பண்ற? குடும்பத்துக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், அதுல நமக்குள்ளதான் இருக்கணும். அது விட்டுவிட்டு வீட்டுல ஒரு விசேஷம்னா நாம போகாம இருந்தா வந்திருக்க சொந்த பந்தல என்ன சொல்லுவாங்க சொல்லு பாப்போம்? என்ன உங்க மாமா வரலையான்னு அப்பாவையும் அம்மாவையும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? இந்த பார்ட்டி ஒழுங்கு மருந்து எந்திரிச்சு கிளம்பி வெளியே பாரு. இந்த அண்டா உட்காந்துக்கிட்டு குண்டா வச்சுக்கிட்டு சோறு பொங்கிட்டு கிடந்து எல்லாத்தையும் எட்டி ஓத்து போடுவேன்.
இங்க பாருங்க, உங்களுக்கு பாசம் இருந்தா நீங்க போங்க, எதுக்கு என்னை எப்படி பாடப்படுத்துறீங்க? உங்க தங்கச்சி மேல உங்களுக்கு அவ்வளவு பாசம்னா நீங்க தாராளமா போங்க, நான் ஒன்னும் தடுக்க மாட்டேன். ஆனா என்னால அங்க வர்றதுக்கு ஆகாது.
ஏட்டி ஏன் வரமாட்டுவா?
குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு வெறும் கையை வீசிக்கிட்டு போவீங்க. இந்த பாருங்க, போனோம்னா சும்மா கிடையாது. தாய் மாமன்ற முறையில சீர் செய்யணும், நகை போடணும். அரை பொண்ணு கால் பொண்ணு போட்டா எல்லாரும் கால் துப்புவாங்க. ஒரு பொண்ணு போடணும், அம்புட்டு ஒரு பொண்ணு போடுற அளவுக்கு நம்ம கிட்ட ஒன்றும் பண வசதி கிடையாது. உன் தங்கச்சி வந்திருக்கு சொந்த பந்தம் முன்னாடி நான் அசிங்கப்படுத்துறமா என்ன? இந்த பாருங்க, என்னால வர்றதுக்கு ஆகாது அம்புட்டுங்க.
என் தங்கச்சி பத்தி நீ இப்படிதானே யோசனை பண்ணி வச்சிருக்கியே. இந்த மாதிரி என் தங்கச்சி என் மேல பாசத்தை வச்சிருக்கா. அவளுக்காண்டி நான் பணத்தை செலவு பண்ணனாலும் என் மேல வச்சிருக்க பாசம் என்னைக்குமே குறையாது. வெறும் கையை வீசிக்கிட்டு போனாலும் கூப்பிட்டு வச்சு விருந்து வைப்பா என் தங்கச்சி.
ஆ உங்க தங்கச்சினா இந்த பாருங்க, காய்ச்சி பணம் வந்துருச்சுன்னா அண்ணன் தங்கச்சி ஆச்சு, அப்பா அம்மா வாச்சு, எல்லாம் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுனியா. பணம் பத்தும் செய்யும், பத்தலனா இப்ப கத்தியால குத்தும் செய்யும். என் பிள்ளைகளுக்கும் எனக்கும் வீட்டிலே சோறு பங்கிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க தாராளமா கிளம்பி போக. மத்தபடி என்னால அங்க வந்து யார் மணியும் அசிங்கப்படுத்த முடியாது.
இவ்வளவு தூரம் சொல்லி நீ கேட்க மாட்டேல்ல. பிள்ளைங்களா, உங்களுக்கு அத்தை வீட்டுக்கு வரணும்ன்ற ஆசை இருக்கா இல்லையா?
இருக்குப்பா.
வாய மூடுங்கடி. நீங்க போறத போகல, எதுக்கு என் பிள்ளையோட மனசு சேர்த்து கழிச்சிட்டு கிடக்கீங்க?
ஏட்டி இங்க பாரு, நீ வேணா சுட்ட மண் மாதிரி எதுலயும் ஒட்டாம இருந்துரு, அது உன் இஷ்டம். ஆனா என் பிள்ளைகளை ஒரு நாளும் அப்படி வளர்க்க மாட்டேன். தாத்தா பாட்டி சொந்த பந்துன்னு எல்லா உரமும் அவங்களுக்கு தெரியணும். நாலு இடத்துக்கு நாம போனாத்தியா நாளைக்கு நம்ம வீட்டு விசேஷம்னா நாலு பேர் வருவாங்க. எங்கேயுமே போகாம இப்படி வீட்டுலயே பூங்குன்னு வச்சுக்க, அப்புறம் நாளைக்கு நம்ம வீட்டு விசேஷத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. நீ என்னதான் போய் போய் காலில் விழுந்து எல்லாரையும் கூப்பிட்டாலும் ஒருத்தரும் இங்க வந்து எட்டி பார்க்க மாட்டாங்க. குழந்தைங்களுக்கு தாத்தா பாட்டின்றது ஒரு வரப்பிரசாதம். தாத்தா பாட்டிங்க வளர்க்குற குழந்தைங்க எல்லாமே பெரிய அளவுல பேர் சொல்ற அளவுக்கு வளருவாங்க. இந்த காலத்துல தனி கொடுத்துன்ற பேர்ல எல்லாரும் தனித்தனியா வாழ்ற வசதியா குழந்தைங்களா போனையும் பாத்துக்கிட்டு டிவியும் பாத்துக்கிட்டு பொழுதுபோக்குக்கு போகாம உட்காந்து முறைச்சு முறைச்சு பாத்துட்டு கிடக்குங்க. இதுவே தாத்தா பாட்டிங்க இருக்கிற வீட்டுல குழந்தைங்களை விட்டு பாரு, அவங்க ஓடி ஓடி விளையாடுறதும் சிரிச்சு சிரிச்சு பேசுறதும் நல்ல பழக்கங்களை கத்துக்கிறதும் நம்மளே நம்ம கண்ணால பாக்கலாம். குழந்தைங்களை யாருக்கிட்டையும் அண்டை விடாம இப்படி உன் பக்கத்திலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதே பழக்கம் தான் அதுங்களுக்கும் வரும். அப்புறம் நாலு பின்ன எங்கேயும் போகாதுங்க. இதுக்கு மேல என்ன சொல்ல வேண்டியதுன்னு சொல்லிட்டேன். உனக்கு விருப்பம் இருந்தா கிளம்பி வா, இல்லையா விட்டுடு, நானும் என் பிள்ளைகளும் போறோம். கண்ணுங்களா நீங்க போய் ஏதாவது ஒரு நல்ல துணியை போட்டுக்கிட்டு கிளம்புங்க. நாம தாத்தா பாட்டி வீட்டுக்கு போவோம். உங்க அம்மா வரலையா, அதனால நாம வரைக்கும் போயிட்டு வருவோம், சரியா?
ஜொடியெல்லாம் நான் இல்லாம போனேன் காலை உடைச்சு விடுவேன்.
என்ன கண்ணுங்களா?
அது வந்துப்பா.
ஏய் என்ன பிள்ளைங்களை போட்டு மிரட்டிட்டு கிடக்கியா? உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு. நீ தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டுல, அப்புறம் என்ன எங்களை நாங்க நாங்க போனா உனக்கு என்ன? உங்க அம்மாவெல்லாம் பாக்காதீங்க, நீங்க போய் கிளம்புங்க போங்க. அப்பா நான் சொல்றேன்ல.
சரிப்பா.
கேட்டி வருவியா மாட்டியா? கடைசியே கேக்குறேன்.
நான்லாம் வரல.
அத்தக்காரி நீ வேணா அவசியம் அங்க இல்லாம இருக்கலாம், ஆனா தாய் மாமன்ற முறையில என் தங்கச்சிக்கு அண்ணன்ற முறையில நான் கண்டிப்பா அங்க போக தான் போறேன்.
போங்க போங்க, போய் அச்சிக்கப்பட்டு வரதானே போறீங்க. அப்பத்தே உங்க பொண்டாட்டி சொல்றது எவ்வளவு பெரிய உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். இதுவா அதுவா, ரெண்டு புடவை நல்லதா கிடக்கு, இதுல எந்த புடவை கட்டுறதுன்னு தெரியல, ஒரே குழப்பமா கிடக்கே. ஏட்டி ராதா, எனக்கு எடுப்பான புடவை இது ரெண்டுத்துல எதுன்னு கொஞ்சம் சொல்லுடி, ஒரே குழப்பமா இருக்குடி. ரெண்டு புடவையில எந்த புடவை கட்டுறதுனே தெரிய மாட்டேங்க. ம் இப்போ இது ரொம்ப முக்கியம். ஆமா நீ ஏட்டி இன்னும் எதுவும் சேலை மாத்தாம அப்படி நின்னுட்டு கிடக்குவா? சீக்கிரம் சட்டு புட்டுன்னு சேலையை மாத்தி தலை சீவி பூவையே போய் புள்ளைய ரெடி பண்ணி அதை விட்டுட்டு இங்க வந்து நின்னுட்டு கிடக்குவா. ஏம்மா இன்னைக்கு உன் பேரனுக்கு பேர் வைக்கிற விழான்னு சொல்லிட்டு இருந்தியே, இந்த வீடை பார்த்தா அப்படி தெரியவே இல்லை. இது விழா வீடு மாதிரியா இருக்கு சொல்லு பாப்போம். இங்க ஒரு ஆய கூட ஆளை காணல. இதுக்கப்புறம் தாண்டி ஆளுங்களா வருவாங்க. நாம தண்ணியெல்லாம் ஊத்தி தொட்டில போட்டு பேரை வச்சு போனா போதும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஒவ்வொரு ஆளா வந்து குழந்தைய பார்த்துட்டு கிஃப்ட் காய்ச்சி அதெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. நீ வேற, உன் நினப்பு இப்படி வேற கிடக்கா. இவங்களெல்லாம் பார்த்தா அம்மன் ஜல்லிக்கு பிரோஜனம் இல்லாத ஆளுங்க மாதிரி இருக்கு. ஏட்டி ஏன்டி இப்படி எல்லாம் பேசுறவா? உன் அன்னி காதுல ஊத்திச்சுன்னா அப்புறமேட்டுக்கு அவன் என்ன நினைப்பா? அடிக்க வாசி வீழுந்தா வீழட்டும், இது நான் உண்மையை தானே சொன்னேன். நீயே சொல்லு பாப்போம். தா யாராச்சும் வீட்டுல ஆளுங்க இருக்காங்களா? சுத்தி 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 நாம அஞ்சாறு பேர் தவிர ஒரு ஆள் வந்த படம் இல்லை. எனக்கு என்னமோ இங்க இவங்களுக்கு சொந்த பந்தமே இல்லையோன்னு தோணுது. சமந்தி கொஞ்சம் சீக்கிரமா வரீங்களா? குழந்தைக்கு தனியா ஊத்தணும். நீங்க வந்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு குழந்தைக்கு தனியா ஊத்திடலாம்ல.
ஆ அவ வர வர சம்மந்தியம்மா. எம்மா கேளு கேளு. ஆமா சம்மந்தியம்மா, வீட்டுல என்ன பெருசா ஆளே யாரு காணோம்? சொந்த பந்தத்துக்குள்ள சொல்லி விட்டியலா இல்லையா? அது வேற ஒண்ணு சம்மந்தி, மாப்பிள்ளை தான் சிம்பிளா பண்ணி முடிச்சுக்கலாம், எதுக்கு பெருசா பண்ணிக்கிட்டு? நம்ம வீட்லயே அவ்வளவு பெரிய இடம் கிடையாது இல்ல, அக்கம் பக்கத்துல ஒரு அஞ்சாறு வீட்டுக்கும் நம்ம வீட்டு ஆளுக்கு மட்டும்தான் சொல்லி விட்டுருக்கு. மொத குழந்தையா இருந்தா நல்ல விசேஷமா பண்ணிக்கலாம், ரெண்டாவது குழந்தை தானே நம்ம வீட்லயே சிம்பிளா பண்ணிக்கலாம்னு மாப்பிள்ளை தான் சொன்னாரு. சரி எங்களுக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு, அதனால நாங்க பெருசா யாருக்கிட்டையும் சொல்லல சம்மந்தியம்மா. ஓஹோ பாத்தியாம்மா பாத்தியா, சீக்கிரமா வாங்க சம்மந்தி, தண்ணி ஊத்துடலாம் சரிங்களா? நீங்க போங்க நான் வாரேன். பாத்தியம்மா பாத்தியா உன் மவனை பாத்தியம்மா, அண்ணங்காரு எப்படி ஆளே மாறி போட்டான்னு பாரு. டா நான் அன்னைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு வளகாப்பு வைக்க வேண்டாம்னு நீ எவ்வளவோ அடிச்சு சொன்னேன். ஆனா அண்ணன் கேட்டுச்சா? அண்ணி ஆசைப்படுதுன்னு வளகாப்பு வச்சே தீருவன்னு அடம் முடிச்சிச்சு. சரிடா சிம்பிளா நம்ம வீட்டு ஆளுங்க வரைக்கும் வச்சு வளகாப்பு பண்ணிக்கலாம்னு நீ சொன்னேன். அப்ப கூட அண்ணங்காரு கேட்டுச்சா? ஊரையே கூப்பிட்டு விருந்து வச்சு ஓஹோ ஆஹான்னு சொல்ற அளவுக்கு வளகாப்பு பெருசா பண்ணிச்சு. இத்தனைக்கும் ரெண்டாவது குழந்தை. அப்ப அதே மாதிரி தானே இவங்களும் நல்லபடியா பேர் வைக்கிற விழாவை பெருசா பண்ணிருக்கணும். ஆனா சிம்பிளா இவங்களுக்கு மட்டும் எந்த செலவும் இல்லாம அவங்க வீட்டுக்குள்ளேயே அஞ்சாறு பேர் வச்சு முடிச்சிட்டாங்க பாத்துக்க. ஆமாண்டே, உன் அண்ணக்காரன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. சரி, நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மட்டும் கறி விருந்துன்னு போட்டு நல்லா கவனிக்கிறீங்க, ஆனா நாம அடுத்த வீட்டுக்கு போட மட்டும் சாம்பார் சோறு போட்டு சாவடிக்கிறாங்க. இந்த கொடுமையில எங்கேயாச்சும் நடக்குமா சொல்லு பாப்போம். அவ்வளவு ஏன் இந்த விசேஷத்தை பாத்தியா, வீட்டுக்குள்ளேயே நாலு பேர் வச்சு நான் நமக்குள்ளே முடிச்சு விட்டாங்க. இதை நீ கண்டிப்பா கேட்டாகணுமா, அண்ணனை சும்மா விடக்கூடாது. ஆமாம் டி, இரு, அவனுக்கு மொத்தமா சேர்த்து வச்சுக்கிறேன் இரு.